நினைவு தூபியை தாண்டி பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனும் சிறிது நிமிடங்களில் தீருவில் துயிலுமில்லத்தை வந்தடைய உள்ள நிலையில் தயவு செய்து அனைவரும் வருகின்ற சாந்தனது புகழுடலை வரவேற்க வீதியின் மருங்காக தீருவில் வீதியின் இருமருங்காகவும் அணிதிரள அன்புடன் அழைக்கின்றோம்.
வீரர்களுடைய நினைவு சதுக்கத்திலே தன்னுடைய இறுதி வணக்கத்திற்காய் வந்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய தமிழீழ விடுதலை போராளி santhan anna. இந்திய அரசு திலீபன் அண்ணா, கிட்டண்ணா, குமரப்பா குலேந்திரன் அண்ணா, ஜெனியண்ணா வாழ்விலும் முன்பாக இணைத்துக் கொண்டது santhan anna. இலங்கை இந்திய அரசனுடைய கூட்டு சதியிலே உண்மையில் இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய மொழியின் சிறப்பு முகாமிலே பிரிந்ததுடோ. santhan anna, நீங்கள் உயிருடன் வருவீர்கள் என்று நாங்கள் எண்ணியிருந்தோம். உங்களை பலாலி விமான நிலையத்தில் உயிருடன் வரவேற்க நாங்கள் காத்திருந்த வேளை வந்தது ஐயா அவல செய்தி, வந்தது ஐயா அவல செய்தி. உங்களுக்கு விமான சீட்டு பதிவு செய்த பின்பு எப்படி ஐயா இறப்பீர்கள் நீங்கள்? உங்களுக்கு விமான சீட்டு பதிவு செய்து இருபத்தி எட்டாம் தேதி இருந்த போது எப்படி ஐயா இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் உயிர் பிறப்பீர்கள்? இந்திய அரசுடைய கபட நாடகம் அரங்கேறி இருக்கிறது. ஏன் இந்திய அரசுடைய கூட்டுச்சதியிலே உயிர் காவி கொல்லப்பட்ட எங்களுடைய தமிழீழ விடுதலை போராளி santhan anna அவர்களுடைய இறுதி வணக்க நிகழ்வு தற்பொழுது தீருவில் குமரப்பா குலேந்திரன் அவர்களுடைய நினைவு சதுக்கத்திலே மிகவும் எழுச்சியாக நடைபெற இருக்கின்றது. இன்றைய தினம் காலை வேளை வவுனியா எம்எஸ்சி போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் பொறுப்பெடுக்கப்பட்ட santhan அண்ணாவுடைய வீர உடல் தற்பொழுது தீருவில்
அவ இயக்கத்துல இருந்தவாவோ அந்த அக்கா? அவ வெள்ளை நாரதமா.
தேசத்தின் காவியத்தின் நாயகனாய்
குமரப்பா குலேந்திரன் அவர்களுடைய நினைவு சதுக்கத்திலே வீர வணக்க நிகழ்வு நிறைவு பெற்றது.
நம் இனத்தின் விடுதலைக்காக தாங்கவில்லை.
அவர்கள்
ஆனாலும் நாங்கள் தமிழர்கள் அல்லவா? நாங்கள் தமிழர்கள் அல்லவா? மானமுள்ள தமிழராய் மார்பு தட்டி செல்லும் தாயினத்தின் தேசத்தின் விடுதலைக்கான வீரன் இதோ மலர் சொரிந்து வருகிறான். எங்கள் குமரப்பா புலேந்திரன் நினைவு சதுக்கத்தில் கல்லறை மேனியர் கூட எழுந்து அந்த ஒருமுறை சாந்தனை விழித்திடுவார்கள். கல்லறை மேனியர் கூட ஒருமுறை எழுந்து சாந்தனை விழித்திடுவார்கள். சாந்தண்ணா, உன் வரவுக்காய் குமரப்பா புலேந்திரன் நினைவு சதுக்கம் காத்திருக்கிறது.
எல்லையில்லாத வீரனே, மூச்சாகி போன வீரனே, நெருப்பாகி நின்றவனே, எங்கள் உள்ளத்தின் வேட்கையாகி நின்ற வெங்கையே, பெருக உம் வரவுக்காக உம் இனத்தின் விடுதலைக்கான வேர் ஆணி வேர்களில் ஒரு வேராக பக்க வேராய் நின்றவனே, இருமருங்கிலும் பூச்சொரிய விடைகொடு விடைகொடு தமிழினமே, மானமுள்ள தமிழனாய் மாண்புள்ள தமிழனாய், எதிலிகளாக இனியும் நாங்கள் இல்லை, எதிலிகளாக இனியும் நாம் இல்லை. உம் இனத்தின் விடுதலை காவலன் குமரப்பா புலேந்திரன் நினைவு சதுக்கத்தை நோக்கி வீர மறவர்களின் மானமுள்ள காவலனாய், வீர மறவர்களின் மானமுள்ள காவலனாய், எங்கள் வீரத்தின் சொத்தாய், எங்கள் வீரத்தின் விளைநிலத்தில் விளைந்த முத்தாய், எம் தேசத்தின் கருவறையின் நாயகனாய், எங்கள் குமரப்பா புலேந்திரன் நினைவு சதுக்கத்தை நோக்கி இப்போது மஞ்சள் சிவப்பு வர்ண கொடிகள் பறக்க அங்கே எம் இனத்தின் விடுதலைக்கான பெருவீரனோடு மாவீரனோடு கல்லறை தழுவிய மேனியர் கண்விழித்திடும் நேரம் மாலை வேளை. அவர்கள் கூட ஆறத் தழுவி ஒருமுறை இந்த சாந்தண்ணாவை பார்க்கின்ற நேரம் குமரப்பா புலேந்திரன் நினைவு. தயவு செய்து பாதணிகளோடு யாரும் உள்ளே செல்லாதீர்கள். நினைவு முற்றம் என்பது பாதணிகளோடு செல்லக்கூடாது. அஞ்சலி செலுத்துகிற இடத்திலே அகமரியாதை செலுத்துகிற இடம். எனவே தயவு செய்து யாரும் பாதணிகளோடு செல்லாதீர்கள். அவர்கள் கல்லறை மேனியர்கள் அல்ல, எங்கள் கண்கண்ட தெய்வங்கள். எனவே தயவு செய்து யாரும் பாதணிகளோடு செல்லாதீர்கள். உங்கள் உங்கள் பாதணிகளை தூர இடங்களிலே கழட்டி விட்டு அந்த நினைவு சதுக்கத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்து செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இப்போது நினைவு சதுக்கத்திலே கண்ணீர் அஞ்சலி கூட்டம் இடம்பெற இருக்கிறது. எனவே அனைவரும் தயவு செய்து இந்த ஹெல்மெட்டோடு நிற்பவர்கள் எல்லாம் தொப்பி, ஹெல்மெட் போன்றவற்றை கழட்டுங்கள். ஒரு கல்லறை இடத்திலே வந்துவிட்டால் அதற்கான அகமரியாதையை நாங்கள் கொடுக்க வேண்டும். தயவு செய்து செருப்பு மன்னித்துக் கொள்ளுங்கள், செரு பாதணிகளை இவ்விடத்திலே கழட்டிவிட்டு ஹெல்மெட், தொப்பி போன்றவற்றை அணிந்திருப்பவர்கள் தயவு செய்து அதை கழட்டிக் கொள்ளுங்கள். ஒரு புனிதமான இடத்திலே ஒரு புனிதமான கல்லறை காவிய நாயகனின் குமரப்பா புலேந்திரன் நினைவு சதுக்கத்திலே நிற்கிறோம் என்ற எண்ணம் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். இப்போது அதற்கான கண்ணீர் அஞ்சலி, இப்போது அதற்கான உரை இடம்பெற இருக்கிறது. அனைவரும் அகமரியாதையாக அந்த மாவீரர்களுக்கு, இந்த மண்ணின் சாந்தண்ணாவுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவோம்.
நினைவு சதுக்கத்துக்குள்ளே நுழையாதீர்கள். இது ஒரு புனிதமான தெய்வங்கள் உறங்குகின்ற இடம். கல்லறை மேனியர் கண் விழித்திடும் நேரம். ஒரு தானை தலைமகனாய் வழியிலே நெறிப்படுத்திய எங்கள் தேசத்தின் குரல் ஒன்று மண்ணிலே மடிந்து காந்தி தேசம், பாரத தேசம் எங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டியிருக்கிறது. பாரத தேசத்தின் பாரத போர்கதை படித்தோம். ஆனால் தர்மம் எங்கே என்பதுதான் எல்லோர் மனங்களிலும் ஒரு கேள்வி. தர்மமும் நீதியும் பாரத தேசத்தில் உண்டா என்பதுதான் எம்மினத்தின் கேள்வி. திலீபண்ணா, கிட்டு அண்ணா மற்றும் புலேந்திரன் உட்பட எத்தனையோ வீர வணக்கங்களை செலுத்துகின்ற இந்த வேளையிலே அகவணக்கத்தை செலுத்துகிற போது யாருக்கும் இடையூறு விளைவிக்காது ஒத்துழைப்பு நல்கிக் கொள்ளுமாறு ஒவ்வொரு தமிழினத்தின் குடிமக்களையும் இந்த நேரத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம். உங்களுடைய ஆவல், உங்களுடைய அந்த எண்ணம் உண்மையிலே மனவேதனையோடு தான் நீங்கள் நிற்கிறீர்கள். முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஒரு இருட்டறையிலே ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு காவியத்தின் நாயகனை இறுதி அஞ்சலிக்காக நீங்கள் நிறைந்திருக்கிறீர்கள். தயவு செய்து ஹெல்மெட் மற்றும் தொப்பி பாதணிகளோடு இந்த புனிதமான மண்ணிலே நீங்கள் நிற்காதீர்கள். ஏனென்றால் இது கல்லறை தழுவிய மேனியர் உறங்கும் கார்த்திகை மாதத்திலே அவர்களை எண்ணிடும் இடம். எனவே அந்த புனிதமான இடத்திலே இன்றைக்கு சாந்தண்ணாவினுடைய வித்துடல் இந்த இடத்திற்கு வருகிறந்திருக்கிறது. எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நாங்கள் மானமுள்ள தமிழராய் நிமிர்ந்து நிற்கிறோம் என்றால் ஒரு மரத்தினுடைய பக்கவேராய் இருந்தவர்களிலே சாந்தண்ணா ஒருவர். நாங்கள் மறந்துவிடக் கூடாது, மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது தமிழினத்தின் பேரெழுச்சியாளன். என் மகன் வருவான், என் மகன் வருவான் என்று ஒரு தாய் உள்ளம் ஏங்கி தவித்தது அல்லவா? விழித்தெழும் நேரம் காணிக்கை செலுத்தியவர்கள், அந்த அகவஞ்சலி கண்ணீர் காணிக்கை செலுத்தியவர்கள். விதியாட்சி என்ன கொடுமை, என்ன கொடுமை, சொல்லியள வார்த்தைகள் இல்லை. ஒரு தாயின் துயரை கூட, ஒரு தாயின் துயரை கூட பாரதேசம் அறிந்திடவில்லையா? ஒரு தாயின் துயரை கூட ஒரு பாரத தேசம் அறிந்து கொள்ளவில்லை. நயவஞ்சகமாய் நயவஞ்சகமாய் உயிர் சென்ற மகனாய் எம் இனத்தின் விடுதலைக்கான உயிர் மூச்சாய் மண்ணினில் மடியவில்லை, மனங்களில் இருக்கின்ற சாந்தண்ணாவுக்கு தொப்புள் கொடி உறவான புகழேந்தி அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஈழத் தமிழரின் வாழ்வியலில் தொப்புள் கொடி உறவுகளாக தமிழக உறவுகள் ஆற்றி வரும் பங்களிப்பு எல்லையற்றது. இறுதியுத்த கால அவர்களை இந்த தமிழினம் மறந்து விடாது. இந்த நேரத்திலே வல்வெட்டித்துறை மாவீர துயிலுமில்லம் பணிமனை அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறது. அதே போல இப்போது அஞ்சலி கூட்டம் இடம்பெற இருக்கிறது. காந்தியம் உன்னை குதறி போனதென்ன, காந்தியம் உன்னை குதறி போனதென்ன, உனக்காய் தாயகம் கதறி அழுகிறதே, உனக்காய் தாயகம் கதறி அழுகிறதே.
சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்ட போது மிகவும் துன்பத்துக்கு ஆளானார். சிறையை விட கொடுமையானது சிறப்பு முகாம். சிறையிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை உடல் ஆரோக்கியத்தோடு கழித்த அண்ணனால் சிறப்பு முகாமிலே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக இருக்க முடியவில்லை. அதற்கு காரணம், அது ஒரு நூற்றி இருபது சதுரடி அல்லது நூற்றம்பது சதுரடி கொண்ட ஒரு இடத்திற்குள் இரண்டு பேர் முருகனும் santhan அண்ணாவும் அடைக்கப்பட்டிருந்தார்கள். நாங்கள் மாதத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை நானும் நளினி அக்கா மற்ற என்னுடைய உதவியாளர் தேன்மொழி உள்ளிட்ட பல பேர் நாங்கள் போய் கூட இருந்து சமைச்சு அவரோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். கடந்த ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கு பின்பு ரொம்ப உடல் நலம் மெலிந்து காணப்பட்டார். அவருக்கு சிகிச்சை அளி அளிக்க முருகன் வந்து வற்புறுத்தினார். ஆனால் santhan அண்ணா எனக்கு ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா கையால் ஒரு வாய் சாப்பிட்டா போதும். அவர் சொன்ன வார்த்தை அதுதான். எங்கள் அம்மா கையால் நான் ஊருக்கு போய் எங்கள் அம்மா கையால் ஒரு வாய் ஒரு ஒரு கை கஞ்சி குடிச்சேன்னா எனக்கு எந்த நோயும் வராதுன்னா அப்படின்னாரு. ஆனால் அவருக்கு உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகி கால்லாம் வீங்க ஆரம்பிச்சோன்னே முருகன் கட்டாயப்படுத்தி அவரை வந்து மருத்துவமனைக்கு சேர்த்தே ஆகணும்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னதுனால நான் வந்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி வழக்கு போட்டேன். உடனே மருத்துவமனையில் சேர்த்தாங்க. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் திருச்சியிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி மேல் சிகிச்சைக்காக கொண்டு வரும்போது இருபத்தேழு ஒன்றுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு மாதமும் நான் அவர் கூடவே நின்னேன். எப்படியும் காப்பாற்றிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஊருக்கு அனுப்பி விட்டுருவோன்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து அதற்கான பாஸ்போர்ட் வாங்கினோம். அதுக்கு பின்பு இந்தியாவுக்கு அனுப்புவதற்கான உத்தரவையும் வாங்கிட்டோம். ஆனால் அப்படி உத்தரவு வாங்கி வாங்கும்போது வாங்கிட்டு அவருக்கு டிக்கெட் போட மாவட்ட ஆட்சியர் சொல்லும்போது இருபத்தேழாம் தேதி காலையில் நான் அந்த செய்தியை சொல்ல வரும்போது அவர் வந்து நான் என்ன சொன்னேன்றதை கூட அவர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. அன்னைக்கு மதியமே அவருக்கு ஆக்சிஜன் குறைபாடு ஏற்பட்டு ரொம்ப இதாக இருந்தார். உடனே நாங்கள் வந்து அவரை எப்படியாவது ஏர் ஆம்புலன்ஸ்லையாவது அனுப்பிடணும்னு சொல்லி நாங்கள் ஒரு திட்டம் போட்டோம். ஆனால் அவர் தம்பி கூடவே இருந்தார். அவர் தம்பியை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் அவருக்கு கிடச்சி. ஆனால் அது கூட ரொம்ப நாள் இல்லை. அவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாயிருச்சு. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு இரவே, அதாவது இருபத்தெட்டு இரவு மிட் நைட்டில் ஸ்ரீலங்கன் ஏர்வேஸில் இலங்கைக்கு அனுப்புறதுன்னு நாங்கள் திட்டம் போட்டு அதற்கான பணத்தை எல்லாம் கட்டிட்டோம். எல்லாம் மு முடிஞ்சு இருபத்தெட்டாம் தேதி காலை இருபத்தெட்டு ஏழு நைட்டு நான் திரும்ப வந்து ஒரு பதினொன்னே முக்காலுக்கு வந்து அவரை பார்த்துட்டு அண்ணா நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனேன். நான் இருபத்தெட்டாம் தேதி காலையில் எனக்கு அந்த தம்பி ஃபோன் பண்ணி அண்ணாவோட உயிர் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குன்னாரு. நான் ஓடியாந்து பார்க்கும்போது என்னால் பார்க்க முடியலை, மருத்துவர்கள் உள்ள அனுமதிக்கலை. டீன், மருத்துவ உண்மையிலே மருத்துவர்கள், காவல்துறையினர் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அண்ணனுக்கு அங்கே கூட இருந்து அவரை தூங்க வைக்கிறதுலேருந்து அவ்வளோ எல்லாருமே, நர்ஸுங்களும் சரி மருத்துவர்களும் சரி எவ்வளோ போராடினோம். ஆனால் அண்ணன் வந்து ஈழத்தில் வந்து எங்கள் அம்மாவா கையால் ஒரு வாய் நான் சாப்பிடணும், சாப்பிட்டேன்னா என் நோய் குணமாகும், எனக்கு ஒன்றும் நோயே இல்லை, கல்லீரல் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் இருபத்தெட்டாம் தேதி நம்மளை விட்டுலாம் பிரிஞ்சு போயிட்டார். உண்மையிலே ஒரு என்னால் தாங்க முடியாத ஒரு இழப்பு. நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தொடர்ச்சியாக அவரோடு, இந்த வழக்கில் உள்ளவர்களோடு தொடர்ச்சியாக நான் பயணிக்கிறேன், கூடவே இருக்கேன், அண்ணன் தம்பியாக பழகுறோம். எனக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவருக்கு, santhan அண்ணாவுக்கு, ஒரு மாவீரனுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீர வணக்கத்தை தெரிவித்து தொப்புள்கொடி உறவாக இருக்கக்கூடிய புகழேந்தி சட்ட புகழேந்தி அவர்கள் சட்டத்தரணியாக இருந்து சந்தண்ணாவுக்காக பல தடவைகள் தன் உயிரை கூட துச்சம் என மதித்து பல வழக்குகளிலே அவருக்காக இருந்தவர். எனவே நூல் துயில் கொள்ளும் அவருடைய ஆத்மா சாந்தியடி நாங்கள் பிரார்த்திப்பதோடு இப்போது குரலற்றவர்களின் குரல் அமைப்பினருடைய அவருடைய இணைப்பாளர் கோமகன் அவர்கள் இப்போது அஞ்சலி செலுத்த இருக்கிறார். உண்மையிலே அரசியல் கைதியும் ஆக இருந்து பல வருடங்களாக எம் இனத்துக்காக கண்டும் காணாத ஒரு பேரவலம் நம் நாட்டு தேசத்தின் காவலன். எத்தனை இளைஞர்கள் மலர்களை கையிலே தாங்கி மனத்தை கல்லாக்கி கண்ணீரை
அக்கால பகுதிகளில் அவர்கள் ஞாபகார்த்த நினைவு தூபிகளை நிர்மாணித்த கட்டட ஆச்சாரியார் தில்லை அம்பலம் உதவிக்கு அவருக்கு நாள்தோறும் சோறு எடுத்து வந்தவர் அவரது மகன் சந்திரராஜா. ஆம், அந்த தில்லை அம்பலத்தின் மகனான சுரேந்திர ராசா சாந்தனாக முப்பத்தி நாலு ஆண்டுகள் பின் அதே தீருவிலில் வந்திருக்கிறார். இதே இந்திய இலங்கை அரசுகளது கூட்டு சதியால் காவு கொள்ளப்பட்ட சாந்தனின் புகழுடல் அவன் நேசித்த மண்ணுக்கு வந்திருக்கின்றது. அவன் நேசித்த மக்களது கண்ணீருக்கிடையே மக்கள் திரண்டு அஞ்சலி நிலை நிலையில் தீருவிலில் வந்துள்ளது. அவனது முப்பத்தி நாலு வருட நீதி கோரிய விடுதலை பயணத்தில் துரோகங்களை தாங்கி இழைத்த தமிழக ஆட்சியாளர்களை தாண்டி குரல் கொடுத்த போராடிய தொப்புள் கொடி உறவுகளின் சார்பில் இங்கு வருகை தந்துள்ள அண்ணன் சட்டத்தரணி புகழேந்தி அவர்களை நன்றியுடன் வரவேற்கின்றோம். தொப்புள் கொடி உறவுகளை மீண்டும் ஒரு முறை நன்றியுடன் கட்டி தழுவிக்கொள்கின்றோம். இன்னமும் நீதி கிடைக்காமல் போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் அண்ணன்கள் முருகன் உள்ளிட்ட மூவரது சார்பிலும் வந்துள்ள முருகனின் தாயாரையும் மற்றும் சகோதரர்களையும் அரவணைத்துக் கொள்கின்றோம். சாந்தனின் மரணத்திற்காக நீதி கோரும் பயணத்திற்கிடையே தொடர்ந்தும் தொடர்ந்தும் இலங்கை ஆட்சியாளர்களை நம்பி ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதனை தமிழ் மக்களாகிய நாம் மீள மீள இந்திய அரசுக்கு எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனாலும் இந்திய ஆட்சியாளர்கள் அதனை செவி மடுக்காது செவிடங்காதில் ஊதிய சங்கு போல மௌனித்திருக்கிறார்கள். ஆனால் நாம் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம். ஆனால் இலவு காத்த கிளிகள் போல் காத்திருக்கின்ற எமது நினைப்பது போலல்ல போலல்ல ஈழத் தமிழர்களது மனோநிலை.
தொப்புள் கொடி உறவுகளால் உறவுகளுக்காக நிலைத்திருக்கின்ற நேசம் ஒரு காலத்தில் இந்திய வல்லாதிக்கத்திற்கான நேசமாக இல்லாது மாறி தொப்புள் கொடி உறவுகளுடன் மட்டும் மட்டுமாக தனித்து போகலாம். நீடித்து வருகின்ற அரசியல் சூழலில் அதனை காண்பிக்க காண்பித்து நிற்கின்றது. இந்திய பாணி நிவாரணங்கள் முப்பது வருடங்களுக்கு மேலாக விடுதலைக்காக போராடிய எமது மக்களுக்கு நிச்சயம் சாந்திப்படுத்த போவதில்லை. ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுக்காக அவர்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்கதான அரசியல் தீர்வை இந்தியா பெற்றுத்தர முன்னென்று முடியும் என்ற நம்பிக்கை இன்னமும் சிறிதேனும் எஞ்சியிருந்தது. அவை போல அண்ணன் சாந்தனின் சிறை மரணத்தால் பொய்ப்பித்துள்ளது. இன்றைய நாளில் மீண்டும் ஒருமுறை இந்திய அரசிடம் நமது நியாயமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எஞ்சிய மூன்று அரசியல் கைதிகளும் தாயகம் திரும்ப அனுமதிக்கப்பட வேண்டும். சிறப்பு முகாம்கள் மூடப்பட்டு அனைவரும் வெளியில் அனுமதிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான தமிழ் மக்களாகிய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமான அரசியல் தீர்வுக்கு உதவ வேண்டும். முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கான நீதி கோரிய தமிழ் மக்களது விடுதலை பயணத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பதிமூன்றாவது திருத்தம் போன்ற செத்துப்போன அரசியல் தீர்வை தமிழ் மக்களது தலையில் கட்டிய கட்டி அடிக்கின்ற முப்பது வருடத்திற்கு முந்தைய உத்திகளை கைவிட வேண்டும் என்பதனை அவையாகும். அதே நேரத்தில் ஈழத்திலே பன்னிரண்டு தமிழ் அரசியல் கைதிகள் என்னும் இனத்தின் பேரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களும் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை சிவில் அமைப்புகள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம். நன்றி.
முள்ளி வாய்க்கால் நமக்கு முடிவல்ல, முள்ளி வாய்க்கால் நமக்கு முடிவல்ல. நம் இனத்தின் தேசத்தின் விடுதலைக்காக இன்றும் அரசியல் கைதிகளாக இருக்கின்ற நம்மவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். பாரத தேசமே மூன்று அரசியல் மூன்று கைதிகளையும் உடன் விடுதலை செய்து சிறப்பு முகாமை மூட வேண்டும் என்று குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சர்வ சர்வதேசத்திற்கும் உரக்கச் சொல்லியிருக்கிறார்கள். எனவே எம் இனத்தினுடைய உடுப்பிட்டி அமெரிக்க மிஷன் பாடசாலையிலே பன்னிரண்டரை மணிக்கு அஞ்சலிக்காக நாளை விற்கப்பட்டு அதன் பின்னர் தானை தலைவன் மன்னன் பிறந்த மண் வல்வெட்டித்துறை மண்ணிலே நாளை ஒரு மணி அளவிலே மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதன் பின்னர் பொலிகண்டியில் அவருடைய பூதவுடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவருடைய பூதவுடல் வெள்ளங்குளம் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை அறிய தருகின்றார்கள் ஏற்பாட்டாளர்கள். எனவே அவருடைய பூதவுடல் இப்போது அவருடைய நண்பன் அவர்களுடைய வாச அவருடைய இல்லத்திலே, குறிப்பாக நூலக சாலையிலே மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அவருடைய இல்லத்திற்கு எட்டு மணி அளவிலே சென்றடையும் என்பதை அறிய தருகிறோம். எனவே அஞ்சலிக்க விரும்புகிற மக்கள் ஒவ்வொரு இடங்களிலும் நின்று அஞ்சலித்துக் கொள்ள முடியும். எமது மக்களின் உரிமைக்காகவும் அகிம்சை வழியிலே போராடிய எம் வீரமறவராக இருந்த அண்ணன் தீபன் அவர்களின், எங்களுடைய குமரப்பா புலேந்திரன் அவர்களுடைய இந்த நினைவு சதுக்கத்திலே இன்று நாங்கள் எல்லோரும் மலரஞ்சலி செலுத்தி இருக்கிறோம். அவர் இந்த மண்ணை விட்டு அவர் உயிர் பிரியவில்லை. ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். மாலை வேளை கல்லறை மேனியர் கண்விழித்திடும் வேளை எம் சாந்தண்ணாவினுடைய பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரை அஞ்சலி செலுத்தாத மக்கள் பல பாகங்களில் இருந்தும் ஓடோடி எங்கள் அண்ணனின் அந்த அஞ்சலியை அவருக்கு செலுத்திவிட வேண்டும் என்று தொலை தூரங்களிலே இருந்தும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வவுனியாவில் இருந்து காலை ஆரம்பித்த இந்த மலரஞ்சலி ஊர்தி இப்போது.